அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேளாண் வழிகாட்டி. நாம் இன்றைக்கி இந்த ஒரு காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, மக்காச்சோள பயிருக்கு என்னென்ன மாதிரியான சத்துக்கள் தேவைப்படுது, நாம் எந்தெந்த மாதிரி சத்துக்களை அதுக்கு கொடுத்தோம்னா எப்படி ஒரு நல்ல ஈல்டை எடுக்க முடியுங்கிற முழு தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம வந்து அவங்க வைக்கிறாங்க இவங்க வைக்கிறாங்கன்னு அந்தந்த மாதிரி உரம்லாம் நம்ம போகவே கூடாது. மக்காச்சோளத்துக்கு முக்கியமாக என்னென்ன சத்து தேவை, அந்த சத்துக்கு எளிமையாக அதுக்கு ஏற்ற சத்தை மட்டும் வச்சோம்னா அருமையான ஈல்டை எடுத்து தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாங்க. சரிடா, இப்போ இந்த மக்காச்சோளத்தில் வந்து என்ன சத்துக்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. நம்மளோட சேனலில் ஏற்கனவே நம்ம வந்து மொதல் டோஸாக என்னென்ன உரங்கள் போகணும்னு சொல்லிட்டு முழு வீடியோ வந்து நம்ம சேனல்லே இருக்குது, பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். சரிடா, இப்போ இரண்டாவது டோஸாக என்ன போகணும், அதுக்கு என்னென்ன சத்து தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக இந்த ஒரு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோங்க. சரிடா, இப்போ மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் பேரூட்டச்சத்துக்கள்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து அதை மட்டும்தான் போவோம். NPKன்னு சொல்லுவாங்க, பேரூட்டச்சத்துக்கள். சரிடா, பேரூட்டச்சத்தில் என்னென்னா தமிழில் சொல்கிறேன், சலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. இந்த சலைச்சத்துங்கிறது நைட்ரஜன், மணிச்சத்துங்கிறது பாஸ்பரஸ், சாம்பல் சத்துங்கிறது கந்தகம், பொட்டாசியம்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ வந்து இது வந்து எந்தெந்த அளவில் நம்மளோட பயிருக்கு தேவைப்படுங்கிறத நம்ம பற்றி அறிஞ்சிக்கணுங்க. சரிடா, இப்போ மக்காச்சோளத்தில் நைட்ரஜன் வந்து எவ்வளோ தேவைன்னா, நைட்ரஜன் வந்து 40% வந்து நம்ம மக்காச்சோளத்தில் தேவைங்க. அதே மாதிரி மணிச்சத்து 25% அதுக்கான சத்தாக தேவைப்படுகிறது. அதே மாதிரி பொட்டாசியம் சாம்பல் சத்து 20% தேவைப்படுகிறது. ஓகே, இதுதாங்க இப்போ மக்காச்சோளத்துக்கு தேவைப்படக்கூடிய 3 முக்கிய சத்துக்கள். சரிடா, இந்த தலைச்சத்து 40. சரி, இந்த தலைச்சத்து வந்து பயிருக்கு என்ன பண்ணுதுன்னு நீங்கள் கேட்பீங்க. தலைச்சத்து வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, பயிர்களின் வளர்ச்சிகளுக்கும் அந்த இலைகளை வளர வைக்கவும் பயிர்களோட தண்டுகளை வளர வைக்கவும் மிகவும் அவசியமானதுங்க இந்த நைட்ரஜனுங்கிறது, இந்த தலைச்சத்து. சரி, அடுத்து இந்த பாஸ்பரஸ் மணிச்சத்து. மணிச்சத்து எதுக்கு உதவுதுன்னா, அந்த 25% நம்ம கொடுக்குற உரம்னால வேர் வளர்ச்சிக்கும், அப்புறம் அது இல்லாமல் நம்ம கொடுக்க வேரோட வளர்ச்சிக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய சத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த பிளான்ட்டு தண்டிலிருந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக வளர்கிறதுக்கும், அதே மாதிரி அடுத்து நம்ம பூட்டை வைக்கிறப்ப அதுக்கான சில காரணிகளை செயல்படுத்துறதுக்கும் இந்த மணிச்சத்து முக்கியமாக தேவைப்படுதுங்க. அடுத்து சாம்பல் சத்து. சாம்பல் சத்து எதுக்குன்னா, நம்ம சாம்பல் சத்துக்கு இப்போ நம்ம பொட்டாசியம் கொடுத்துட்டோம் நம்ம ஒரு செடிக்கு, அதோட வேர் வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும். நோயை வந்து மிக அளவு குறைக்கிறதுக்கு இந்த பொட்டாசியம் வந்து முக்கியமாக உருவாக்குதுங்க. அதே மாதிரி இப்போ வந்து அந்த நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மணிகள் வந்து ஷைனிங்காக வந்து பிடிக்கிறதுக்கும், வெயிட்டு ஃபுல்லாக அப்படியே மணி வந்து நல்லா இப்போ வருதுன்னா, இப்போ ஒரு கருதை வந்து நம்ம உடைச்சோம்னா அந்த மணிகளை நம்ம வெயிட்டு போட்டோம்னா நல்லா ஃபுல் வெயிட் வருங்க. அதுக்கு தாங்க பொட்டாசியம் நமக்கு தேவைப்படுது. சரி, இப்போ இந்த தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இதை பற்றி எப்படி இது வந்து நம்மளுக்கு குறைபாடாக இருக்குது, நம்மளோட செடியில் வந்து இந்த குறைகள்லாம் இருக்குது, அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கேட்கலாம். சரிங்க, அதுக்கான படம் வந்து தலைச்சத்து குறைபாடாக இருந்துச்சுன்னா வெளுத்து போன மாதிரி இருக்குங்க. அதுக்கான படம் வந்து உங்களுக்கு காட்டுறேன், உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்க, நம்ம உரம் இடாதது எப்படி இருக்குது, உரம் இட்டது எப்படி இருக்குங்கிறத பற்றி, நைட்ரஜன் பற்றி. நைட்ரஜன் குறைபாடு இருந்தால் உங்களுடைய செடி வந்து இந்த மாதிரி வெளுமை நிறமாக தாங்க இருக்கும். ஓகேவா? ஒரு மாதிரி இது இல்லாமல், ஒரு காரணிகள் இல்லாமல் வெளுத்து போன மாதிரி இருக்கும். உக்காந்து வளர்ச்சி தன்மை இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் இதை நைட்ரஜன், இந்த நைட்ரஜன் சத்தை எப்படி நம்ம எதுலேருந்து கொடுக்குறத உரத்தை பற்றி பின்னாடி பார்ப்போம். இதுதான் நைட்ரஜன் குறைபாடு இந்த படத்தில் வர மாதிரி. அடுத்து பாஸ்பரஸ் குறைபாடு நம்ம செடியில் இருந்தால் எப்படா கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்கலாம். இப்போ ஓகே, இந்த பாஸ்பரஸ் குறைபாடு இருந்துச்சுனாங்க நம்ம பிளான்ட் பச்சையாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் நம்ம பிளான்ட்டோட இலைகளில் சைடில் பார்த்தீங்கன்னா கத்திரிப்பு கலரில் இருக்கும். பர்பிள் கலர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. கத்திரிப்பு கலரில் ஒரு மாதிரி இருக்கும். அது பார்க்குறப்பே தெரியும், இல்லையே இது பசுமையே இல்லையே ஒரு மாதிரி இருக்கே அப்படிங்கிற பட்சத்துலேயே உங்களுக்கு தெரியும் இதில் வந்து ஓகே பாஸ்பரஸ் குறைபாடு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பாஸ்பரஸ்க்கு ஏற்ற உரத்தை நம்ம கொடுத்து ஆகணும். அடுத்து கடைசியாக நம்மளுடைய பொட்டாசியம் குறைபாடு இருந்துச்சுனாவே அந்த மணிகள் வந்து ஓரளவுக்கு நீளமாக இல்லாமல் மணிகள் வந்து சின்ன சின்னதாக அப்படியே பிடிச்சி சரியாக மணிகள் பிடிக்காதுங்க நமக்கு. அது வந்து நம்ம மணிகள் பிடிக்காது சரியாக. அதனால் பொட்டாசியம் நம்ம மணிகள் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே கரெக்டான அளவுக்கான பொட்டாசியம் நம்ம கொடுத்துடணும். சரி, இப்போ என்னென்ன சத்துக்கள் தேவைப்படுதுங்கிறத முழுமையாக பார்த்துட்டோம். இப்போ சரிடா, இப்போ இந்த என்பிகேவுக்கு நாம் வந்து மக்காச்சோளத்துக்கு எந்த மாதிரி ஒரு உரத்தை தேர்ந்தெடுக்கலான்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு எந்த மாதிரி ஒரு உரத்தை தேர்ந்தெடுக்கணுமா, 20க்கு 20 0 13 ஃபேக்டம்பாஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. 20% வந்து நைட்ரஜன், 20% வந்து பாஸ்பரஸ், அந்த 0% வந்து பொட்டாசியம் அண்டு 13% சல்ஃபர். சரிடா, இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், இதில் 20% தான் நைட்ரஜன் இருக்குது, 20% பாஸ்பரஸ் இருக்குது, இதில் நீங்கள் பொட்டாசியமே இல்லையே, இது எதுக்கு நீ தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லி கேட்கலாம். இந்த ஒரு உரத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறப்ப இதில் கூட நமக்கு சல்ஃபருங்கிற ஒரு காம்பனண்ட்டும் சேர்ந்து கிடைக்குதுங்க. இப்போ நமக்கு சல்ஃபர் கிடைக்கிறப்ப என்ன நல்லது நடக்குதுன்னு அதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். சரி, இப்போ இந்த 20% வந்து நைட்ரஜன் நமக்கு கிடைக்கிறதுனால இலைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், தண்டுகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், வெளுமையாக இல்லாமல் நல்லா பசுமையாக வளர்கிறதுக்கு உண்டான காரணிகளாக நைட்ரஜன் பயன்படுது. சூரிய ஒளிச்சேர்க்கைக்கும் நல்லா பயன்படுது நைட்ரஜன். அடுத்து P2O5 பாஸ்பரஸ்ன்னு சொல்லுவோம். இந்த 20க்கு 20 0 13 இருக்க பாஸ்பரஸ் 20%. இது வந்து வேர்களின் வளர்ச்சிக்கும் ஆரம்ப கால வளர்ச்சிக்கும் வந்து சிறப்பாக செயல்படுங்க இந்த பாஸ்பரஸ். சரிடா, இந்த தலைச்சத்துங்கிறதுக்கும் நம்ம கொடுத்துட்டோம், மணிச்சத்தும் கொடுத்துட்டோம். இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ வந்து இந்த இது எதுக்கு யூஸ் ஆகுது? பாஸ்பரஸ் வந்து எதுக்கு பாஸ்பரஸ் யூஸ் ஆகிடுச்சு. இப்போ சல்பர் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லி கேட்பீங்க. சரிடா, இந்த சல்பர் யூஸ் ஆகிறதுனால இலைகள் வழியாக நம்ம கொடுக்குற நியூட்ரியன்ட் எல்லாமே நம்ம பிளான்ட்டுக்கு சூப்பராக சென்றடைங்க. அதே மாதிரி இலைகள் எல்லாம் நல்லா இருக்கும். ஃபோட்டோசிந்தசிஸ், சூரிய ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அடுத்ததாகவும் இது எதுக்கு முக்கியம் பயன்படுதுன்னா, இந்த சல்ஃபர் வந்து எப்படின்னா நம்மளோட கிரெயின்னு சொல்லுவோம். தமிழில் வந்து எப்படின்னா மணிகள்னு சொல்லுவோம். நம்ம மணிகள் வந்து ஒரே குவாலிட்டியாக ஒரே ஈக்குவலாக அடியிலேருந்து தலை வரைக்கும் நல்லா வெயிட்டாக வர்றதுக்கு உண்டான முக்கிய காரணமே அந்த சல்ஃபர் வந்து நம்ம இந்த உரத்தோடய சேர்ந்து வருதுங்க. அதே மாதிரி இதோட விட்டமின் கண்டென்ட்டு, ஆயில் கண்டென்ட்டு எல்லாமே தூக்கி கொடுக்குங்க. இதே மாதிரி சல்ஃபர் கண்டென்ட் குறைபாடாக இருந்தாலும் செடிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் பார்க்குற மாதிரி வெளுத்து போன மாதிரி இருக்கும். மணிகள் சரியாக வந்து ஒரு வெயிட் இருக்காது. பூட்டையோட சைஸ் நல்லா, கருதுகளோட சைஸ் நல்லா ஹெவியாக இருக்காதுங்க. ஓகே, இந்த 20க்கு 20 0 13 இந்த என்பிகேவுக்கு வந்து யூஸ் பண்ணுறோம். அதில் கே மட்டும் இல்லை. ஓகேவா? இது கூட நம்ம என்னடா பண்ணணும்? ஓகே, இப்போ இந்த என்பிகேவில் என்னும் பியும் நமக்கு கிடச்சிச்சு, பேரூட்டச்சத்தில் என்னும் பியும் கிடச்சிச்சு. இப்போ வந்து நமக்கு கேங்கிறத வந்து நமக்கு கிடைக்கல. இப்போ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிடா, இப்போ இந்த கே நமக்கு கிடைக்கல, இந்த கே கிடைக்காததுக்கு என்ன பண்ணணும்? சரிடா, இப்போ இந்த பொட்டாசியம், இப்போ நம்ம வந்து எண்ணும் கொடுத்துட்டோம், பியும் கொடுத்துட்டோம். இந்த கேவுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்போம். இந்த கேவுக்கு வந்து என்ன ஃபெர்டிலைசர் நம்ம போகணும்னா எம்ஓபின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது தமிழ் நம்ம விவசாயிகள் சொல்கிறது வந்து சிவப்பு பொட்டாசுன்னு சொல்லி சொல்லுவோம். அதை வந்து படித்தவங்க அக்ரி லாங்குவேஜில் என்ன சொல்லுவாங்கன்னா, அதோட உரத்தோட பேர் வந்து எம்ஓபி. எம்ஓபினா மியூரேட் ஆஃப் பொட்டாஸ். அதை வந்து பொட்டாசியம் குளோரைடு கேசிஎல்னு சொல்லுவாங்க, இல்லை எம்ஓபின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து 0:0:60 அப்படின்னா எண்ணும் இல்லை பியும் இல்லை, கே மட்டும் 60% இருக்குது. 60 to 61% K2Oங்கிற பர்சன்டேஜில் இந்த பொட்டாசியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கிது. சரிடா, இந்த பொட்டாசியத்தை நம்ம கொடுக்கறதுனால வேர்களின் வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி தண்ணியை வந்து நம்ம வயல்களில் கட்டுற தண்ணியும் செடிகளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கரெக்டாக பொட்டாசியம் எடுத்துக்குங்க. அதே மாதிரி தேவையான ஒரு நோய் மேலாண்மைக்கும் பொட்டாசியம் முக்கியமானது. அதே மாதிரி நோய் வந்து எந்த ஒரு செடிகளையும் தாக்காமல் பார்த்துக்கிறதும் இந்த பொட்டாசியம் தான். பொட்டாசியம் குறைபாடு இருந்தாலும் இந்த படத்தில் காண்ற மாதிரி அப்படி அந்த நம்ம என்ன பாஸ்பரஸ்க்கு எப்படி சொன்னேன், சைடில் ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரி கத்திரிப்பு கலரில் இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து மஞ்சள் நிறமாக காணப்படுங்க. அப்படியே சைடில் மட்டும் மஞ்சள் நிறமாக காணப்படும். அதை நம்ம பார்க்குறப்ப தெரியும் பொட்டாசியம் குறைபாடு தான். மிக மிக முக்கியமான சத்துங்க பொட்டாசியம். பொட்டாசியம் நம்ம வந்து குறைவாக ரொம்ப பொட்டாசியம் குறைபாடு ஏற்பட்டுருச்சுன்னா நம்மளுடைய கருதுகள் வந்து பெரிதளவில் வராது, சின்ன சின்னதாகவே நின்றுங்க. இந்த முக்கியமான பேரூட்ட சத்துக்களை இந்த என்பிகே முக்கியமாக நம்ம கொடுத்தே ஆகணும். இந்த பொட்டாசியம் கொடுக்கறதுனால மணிகளும் நல்லா ஃபுல்லாக பிடிக்குங்க, நல்ல ஒரு வெயிட் வரும், நல்ல ஈல்டே வந்து முக்கியமான வந்து உரம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் பொட்டாசியம் பொட்டாசியம். இந்த செகண்ட் டோஸாக நீங்கள் கொடுத்தாகணும். செகண்ட் டோஸ் நீங்கள் எப்போ போவீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 25 நாள் டு 30 நாளுக்குள்ளே செகண்ட் டோஸ் போவீங்க. அப்போ நீங்கள் கண்டிப்பாக வைக்க வேண்டிய முக்கியமான உரங்கிறது இந்த பொட்டாசியமுங்க.
சரிடா, இந்த பொட்டாசியம் இப்போ கொடுத்தாச்சு. இந்த பொட்டாசியம் கொடுக்குறப்ப நீங்கள் வந்து இப்போ நீ வேர்களில் இந்த பொட்டாசியம் வந்து அந்த வந்து எப்படி இருக்கும்னா அந்த உரம் வந்து ஒரு மாதிரி ரெட் கலரில் இருக்கும். ரெட் கலரில் கிறிஸ்டலாகவும் இருக்கும், அப்படியே செங்கல் தூள் மாதிரி இருக்கும். கிறிஸ்டல் ப்ளஸ் செங்கல் தூள் ரெண்டு கலந்த மாதிரி இருக்கும். வேர்களில் வைக்கிறப்ப பயிர்கள் வந்து எடுத்துக்கிட்டு அந்த கார்புன்னு சொல்லுவோம், கார்புனா கருதுன்னு சொல்லுவோம். அந்த கருதுக்கு மணி பிடிக்கும். அந்த ஒரு வெயிட்டை கொடுக்கறது, அந்த ஒரு வெயிட்டை கொடுக்கறதுக்கு முக்கியமான உரமாகவே பொட்டாசியம் தாங்க பயன்படுது. அதோட மணிகளை வந்து நல்லா ஒரு அமைப்பாக கொண்டுட்டு வர்றது அதுதான், இலைகளை பசுமையாக வச்சுக்கிறது அதுதான். அதே மாதிரி அந்த தண்டுகள், தளவு தண்டுகள் ஒரு சிலது மெலிந்து போன மாதிரி இருக்கும். அதுங்களை உற்பத்தி படுத்துறதுக்கு இந்த பொட்டாசியம் உரம் முக்கியமாக தேவைப்படுதுங்க. சரி, ஓகே. இந்த படத்தில் அதே மாதிரி பார்த்துங்க, குறைபாடு ஏற்பட்டால் அந்த மாதிரி மஞ்சள் நிறமாக காணப்படுங்க. ஓகேவா? இந்த பொட்டாசியம் நம்ம வேர்களில் இதை நம்ம வந்து வைக்கிறோம். இந்த 20க்கு 20 0 13 அது கூட மிக்சிங்காக இந்த சாயிலரில் இந்த எம்ஓபிங்கிற சொல்லக்கூடிய சிவப்பு பொட்டாஸ் இந்த இரண்டையும் கலந்து நாம் முதல்ல கொடுக்குறோங்க இந்த பயிருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம மக்காச்சோள பயிருக்கு எப்பயுமே வந்து விவசாயிகள் பண்ணுற மிகப்பெரிய தப்பு என்னென்னா, பேரூட்டச்சத்துக்களான என்பிகே கொடுத்துறோம், பொட்டாசும் கொடுத்துருவீங்க, இந்த 20க்கு 20 0 13ங்கிற சக்தியும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவீங்க மக்காச்சோளத்துக்கு. நீங்கள் இதை மட்டும் பண்ணிட்டா போதுமாடா, முழு அளவு நீங்கள் எடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டால் நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்பு இதுதாங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து பேரூட்டச்சத்துக்கள் கொடுக்குறோமோ, இரண்டாம் நிலை சத்துக்கள்னு சொல்லிட்டு ஒரு 3 இருக்குங்க, அதை நம்ம கொடுக்கறதே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு இந்த இரண்டாம் நிலை சத்தும் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தாங்க நம்மளோட செடி நல்லா வந்து நம்மளோட மணிகள் தலை வரைக்கும் பிடித்து கருதுகள் வந்து நீளமாக வரும். ஓகே, இது ஒன்றும் பெரிய செலவெல்லாம் இல்லைங்க. இப்போ இந்த வந்து இரண்டாம் நிலை சத்துக்கள் என்னடான்னு கேட்பீங்க. இந்த இரண்டாம் நிலை சத்துக்கள் ஒன்றும் இல்லைங்க, கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். தமிழில் வந்து கால்சியம், மக்னீசியம், சல்ஃபருங்கிறது கந்தகம்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. சரிடா, இப்போ வந்து இந்த மூணு சத்துக்களையும் நம்ம ஒரு எந்த ஒரு உரத்துலேருந்து சீக்கிரமாக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். சிஎம்எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குங்க, சிஎம்எஸ் காம்பினேஷன் சொல்லியிருக்கு. அது வெவ்வேரியஸ் பிராண்டில் இருக்குது. இப்போ வந்து நம்ம விவசாயிகளுக்கு பொதுவாக தெரிஞ்ச பிராண்டு எதுனா ஸ்பிக் கம்பெனியில் வரக்கூடிய வந்து கீர்த்தின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த ஸ்பிக்கில் வரக்கூடிய கீர்த்தியில் சிஎம்எஸ்ன்னு சொல்லுவோம். இதில் அந்த சிஎம்எஸ்ல வந்து இந்த ஸ்பிக்கு கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இருக்குது. சரிடா, இந்த ஸ்பிக்கில் வந்து கால்சியம் 15% இருக்குது, மெக்னீசியம்ங்கிறது 3% அளவு இருக்குது, சல்ஃபருங்கிறது கந்தகம், கந்தம்ங்கிறது 5% இருக்குது. ஓகேவா? இந்த மூணையான கலவையும் இந்த கீர்த்திங்கிற ஒரு உரத்தில் நமக்கு வந்து நல்லாவே கிடச்சிருதுங்க. ஓகேடா, இந்த இப்போ நீ சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் நிலை நுண்ணூட்ட சத்துக்கள்னு சொல்கிற, சரி ஓகே, இந்த கால்சியம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. இந்த கால்சியம் வந்து தாவரத்தினுடைய செல்களில் உள்ள சுவர்களை உறுதி செய்யுங்க, நம்மளுக்கு தாவர வளர்ச்சிக்கும் உதவும். இதுதாங்க வந்து கால்சியமோட முக்கியமான ஒரு பயன்பாடாக இருக்குது. ஓகே, அடுத்து வந்து மெக்னீசியம். மெக்னீசியம்னா நம்மளோட இப்போ தாவரத்தினுடைய பச்சையத்தை உருவாக்க முக்கிய அவசியமானதுங்க. அதே மாதிரி ஆங்கிலத்தில் ஃபோட்டோசிந்தசிஸ்ன்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளிச்சேர்க்கை. நம்மளோட ஒளிச்சேர்க்கை நடந்தால் தான் நம்மளுடைய செடிகள் வந்து நல்லா உறுதியாக இருக்கும், நல்லா ஒரு வலிமையாகவும் இருக்குங்க. அதுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது மெக்னீசியம். அடுத்து சல்ஃபர். சல்ஃபருங்கிறது கந்தகம். சரிடா, இது எதுக்குன்னா புரதங்கள். புரதங்கள்னால் நம்மளோட புரோட்டீன் கண்டென்ட் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வெயிட் வரும். புரோட்டீன் எதில் நம்ம அதிகமாக இருக்கோம், புரோட்டீனோ விட்டமின் கண்டென்ட்டும் நம்ம எந்த அளவுக்கு அதில் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மணிகள் வந்து திறனாக இருக்குங்க, நல்லா வெயிட்டாக இருக்கும். அதே மாதிரி பயிர்களோட அந்த டேஸ்ட்டையும் தூக்கி கொடுக்கறதுக்கும் இது ரொம்ப வந்து சல்ஃபர் உதவியாக இருக்குங்க. சரி, ஓகே. இப்போ வந்து 20க்கு 20 0 13 NPKங்கிற நம்ம பேரூட்ட சத்துக்களை கொடுத்துட்டோம். இப்போ இரண்டாம் நிலை சத்துக்களான கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் அதுக்கு வந்து நாம் இப்போ வந்து சிஎம்எஸ்ஸாக பயன்படுத்திட்டோம். அதே மாதிரி இப்போ பொட்டாசியம், அதில் நம்ம கே இல்லை, அந்த கேவுக்கு வந்து நம்ம பொட்டாசியம் எம்ஓபிங்கிற சிவப்பு பொட்டாசை மூணையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ 3 உரங்கள் தாம்மா நாங்கள் முக்கியமாக பயன்படுத்தணும். இந்த 3 சத்துக்கள் தாங்க வந்து நம்ம முக்கியமாக வந்து நம்ம பயிர்களுக்கு இப்போ இரண்டாம் டோஸாக தேவைப்படக்கூடிய முக்கியமான மக்காச்சோளத்துக்கு முக்கியமாக தேவைப்படைய சத்துக்களே இந்த 3 சத்துக்கள் தாங்க. இதை வந்து நம்ம இரண்டாம் நிலை டோஸாக வச்சிடுறோம். சரிடா, இப்போ இதை நம்ம இரண்டாம் நிலை டோஸாக வச்சிட்றோம். இப்போ இந்த இரண்டாம் நிலை டோஸாக வைக்கிறப்ப நம்ம எந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் இந்த மாதிரி போகலாம். இதை வந்து நீங்கள் தண்ணி கட்டுற காட்டுக்கு இந்த காம்பினேஷன், நான் ட்ரிப் இரிகேஷனுக்கு நான் ஒரு அடுத்த வீடியோவில் நம்ம வந்து ட்ரிப் இரிகேஷனுக்கு எந்தெந்த மாதிரி உரங்களை பயன்படுத்துன்னு சொல்லி கேட்கலாம். சரி, இப்போ இந்த மானாவாரி நிலங்களில் இந்த கையில் வைக்கக்கூடிய உரங்களுக்கு மழையை நம்பி பண்ணையம் பண்ணக்கூடியவங்களுக்கு நான் ஒரு காம்பினேஷன் சொல்கிறேன். சரி, ஓகே. இப்போ நான் இதில் என்ன காம்பினேஷன் சொல்கிறேன்னா, ஒரு பேக் யூரியா. யூரியா வந்து எதுக்குடா அதில் பயன்படுத்துகிறேன்னா, யூரியா வந்து நான் ஒரு பேக் தாங்க பயன்படுத்துகிறேன். யூரியா வந்து எதுக்குன்னா 46% அதில் வந்து நைட்ரஜன் இருக்குது. ஓகேவா? நம்மளோட செடிகளுக்கு ஏற்கனவே 40% வந்து நம்மளுக்கு தேவைப்படுகிறது நைட்ரஜன். ஒரு பேக் யூரியா, ஒரு பேக் பொட்டாஷ், சிவப்பு பொட்டாஷ் எம்ஓபின்னு சொல்லக்கூடிய ஒரு பேக் பொட்டாஷ், 2 பேக் 20க்கு 20 0 13 ஃபேக்டம்பாஸ்ன்னு சொல்லக்கூடியது 2 பேக், ஒரு பேக் ஸ்பெக்கில் வரக்கூடிய கீர்த்தி. ஓகே, இந்த காம்பினேஷனில் நீங்கள் தாராளமாக, இதுதான் என்னுடைய பெஸ்ட் காம்பினேஷன். சரி, இல்லை 20க்கு ஃபேக்டம்பாஸ் விலை அதிகமாக இருக்குது, மூட்டை 1400 ரூவா 1500 ரூவா சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு காம்பினேஷன் இருக்குது. என்னோடய காம்பினேஷன் இதுதான் ஃபஸ்ட்டு சொன்னது தான். இப்போ ரெண்டாவது காம்பினேஷன் இது அது உங்களால் பண்ண முடியாது, எனக்கு கன்வீனியண்ட்டாக வேணுங்கன்னா 2 பேக் யூரியா, ஒரு பேக் பொட்டாஷ், ஒரு பேக் 20க்கு 20 0 13 ஃபேக்டம்பாஸ்ன்னு சொல்லக்கூடியது, ஒரு பேக் கீர்த்திங்க. இந்த ஒரு காம்பினேஷனுக்கு தாராளமாக போகலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் யூரியா பயன்பாட்டை நீங்கள் குறைச்சிக்கிட்டு ஒரு பேக் என்ன எப்படியும் 300 ரூவா வாங்குவீங்க, என்ன ஒரு 1000 ரூபா சேர்த்து செலவாகும் நீங்கள் வைக்கிற உரத்தில் நீங்கள் வைக்கலாம். ரொம்ப நீங்கள் நைட்ரஜன் சத்தும் அதிகமாக கொடுத்துட்டிங்கனாலும் நோய்கள் தாக்கம் அதிகமாக ஆரம்பிச்சிருங்க. புழுக்கள், படைப்புழுவோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். படைப்புழுங்க தாக்கம் வந்து அதிகமாகிருச்சுன்னா அது கட்டுப்படுத்துறது வந்து அதுக்கான என்ன, சரி படைப்புழுகளும் இப்போ அதிகமாக இருக்குங்கிறப்ப கட்டுப்படுத்தக்கூடிய என்ன செகண்ட் டோஸ் மருந்து போகணுங்கிற முழு வீடியோவும் நம்மளுடைய சேனலில் இருக்குங்க.
இதுதாங்க மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இரண்டாம் கட்ட நிலையாக அதுகளுக்கு தேவைப்படக்கூடிய சத்துக்களும் இதுதாங்க, அதுகளுக்கு போகக்கூடிய காம்பினேஷனும் இதுதான். நீங்கள் இதை பயன்படுத்தினீங்கனாவே நீங்கள் அருமையாக மக்காச்சோளத்தில் ஏக்கருக்கு 40 மூட்டையிலேருந்து 45 மூட்டைக்கு மேலே அருமையான ஈல்டை எடுத்துகிட்டு தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாங்க. தண்ணி கட்டுற காட்டுக்கு யாரும் எந்த ஒரு உரமும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ட்ரிப் இரிகேஷனுக்கு தான் எல்லாருமே போகிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நான் உங்களுக்கு எளிமையாக ட்ரிப்புக்கும் நான் எளிமையாக சொல்கிறதுக்கு அடுத்த வீடியோவில் வரேங்க. நீங்கள் இந்த ஒரு வீடியோவில் தண்ணி கட்டுற காட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் போங்க. சரிங்க, நம்ம வந்து மக்காச்சோளத்துக்கான A to Z எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குங்க. உங்களோட கருத்துக்கள் எதாக இருந்தாலும் கீழே போடுங்க, அதை நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது கேள்வி இருந்தாலும் கேளுங்க, அதுக்கான பதிலையும் நான் சொல்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மக்காச்சோளம் எப்படி பயிர் பண்ணணுங்க பற்றி எல்லாம், இந்த விதைகள் தேர்ந்தெடுக்கிறது, முதல் பூச்சிக்கொல்லி மருந்து என்ன, முதல் களைக்கொல்லி, இரண்டாம் களைக்கொல்லி மருந்து என்ன, முதல் உரம் என்ன, முதல் படைப்புழு மருந்து என்ன, இரண்டாம் கட்ட படைப்புழு மருந்து என்ன, முழுமையாக எல்லாமே ஒவ்வொரு வீடியோவாக நம்ம சேனலில் இருக்குங்க. பார்க்காதவங்க நம்ம சேனலை கிளிக் பண்ணி ஒவ்வொரு வீடியோவாக தெளிவாக போட்டிருக்கேன், அது என்னங்கிறத நீட்டாக பாருங்கள். அவ்வளோதாங்க இந்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து செகண்ட் டோஸ் உரங்கிறது இவ்வளோ தான். இந்த சத்துக்கள் தான் தேவை. இந்த உரத்தை மட்டும் நம்ம இந்த காம்பினேஷனில் வச்சோம்னாவே அழகாக தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாங்க. சரி, ஓகேங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். விவசாயிகளை நம்ம நிறையா பேரை வந்து நம்மளோட இதில் உருவாக்கணும். விவசாயத்தை என்றைக்கும் அழிய விட்டுறக்கூடாது, அதுதாங்க நம்ம எண்ணம். சரிங்க, நன்றி, வணக்கம். உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் வேளாண் வழிகாட்டி.